வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என் என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் தினந்தோறும் பஞ்சாங்கத்தை எப்படி பதிவிட வேண்டும் என்று சொல்லப்பட்டுள்ளதோ அதன் பிரகாரம்தான் நமது சேனலிலே தினந்தோறும் தினசரி பஞ்சாங்க பதிவை பதிவிட்டு பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் வைகாசி மாதம் பத்தொம்போது அஞ்சு இரண்டு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் பத்தொம்போது அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷத்தை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால் அக்னி நட்சத்திரம் பதினாறாம் நாள். இன்றைய தினம் சிரவணம், அதாவது திருவோண நட்சத்திர விரதம். இன்றைய தினம் நாம் அனைவரும் விரதம் விரதம் இருந்து நமது அருகாமையில் உள்ள லக்ஷ்மி நாராயண பெருமாள் கோவிலுக்கு சென்று அவருக்கு கற்கண்டு, முந்திரி, திராட்சை, துளசி மாலை ஆகியவற்றை வாங்கி கொடுத்து அவருடைய திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது சாட்சாத் லக்ஷ்மி நாராயண பெருமானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து திங்கட்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி வை வைசாக மாதம் வைகாசி மாதம் ஐந்து இரண்டு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள்.
ஆங்கில மாதம் தேதி மே மாதம் பத்தொம்போது அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சூரிய உதயமானது காலை ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணே, ருது வசந்த ருதௌ. மாசமானது வைசாக மாசே வைகாசி மாதம் ரிஷப மாசே. பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை. திதியானது சப்தம்யாம் சப்தமி திதி ஐம்பது நாழிகை இருபத்தி ஆறு வினாடி. பின்னிரவு இரண்டு மணி நான்கு நிமிடம் வரை. அதன் பிறகு அஷ்டம்யாம் அஷ்டமி திதி. இன்றைய சார்ந்த திதியானது சப்தம்யாம் சப்தமி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களுடைய குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவழிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சத்தில் சந்திரவம்சாவழிகள் சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது வைசாக மாசே வைகாசி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரே சப்தம்யாம் சப்தமி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ வைகாசி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரே சப்தமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். இன்றைய வாசரமானது இந்து வாசரை சோமவாசரை, கிழமை திங்கட்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது சிரவண சிரவண நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம் இருபத்தைந்து நாழிகை ஐம்பது வினாடி, மாலை நான்கு மணி பதினான்கு நிமிடம் வரை. அதன் பிறகு சிரவிஷ்டா நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் வைகாசி மாதத்தில் சிரவண நட்சத்திரம், அதாவது திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்று தான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் மாலை நான்கு மணி பதினான்கு நிமிடம் வரை அமிர்த யோகம். அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய விசேஷமானது அக்னி நட்சத்திரம் பதினாறாம் நாள், சிரவண நட்சத்திரம் திருவோண நட்சத்திர விரதம். கடலூர் மாவட்டம் திருவகந்திபுரம் அதில் இருக்கக்கூடிய தொட்டி என்னும் கிராமத்தில் இந்த கலியுகமானது ஆரம்பிக்கும் பொழுதே சுகபிரம்ம மகரிஷி என்ற என்பவர் அந்த கிராமத்தில் தோன்றினார். அவருக்கே அந்த கிராமத்தில் இன்று விசேஷமான பூஜையானது நடைபெறும். இன்றைய ராகு காலமானது காலை ஏழு மணி இருபத்தி நான்கு நிமிடம் முதல் எட்டு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை. யமகண்டமானது காலை பத்து மணி இருபத்தி நான்கு நிமிடம் முதல் பதினோரு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் ஒரு மணி இருபத்தி நான்கு நிமிடம் முதல் இரண்டு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை பதினோரு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரெண்டு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை புதன் ஹோரை.
சூலமானது கிழக்கு, பரிகாரமானது தயிர். சந்திராஷ்டமம். ஆருத்ரா நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை நான்கு மணி பதினைந்து நிமிடம் முதல் காலை பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ஆருத்ரா நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை பத்து மணி பதினைந்து நிமிடம் முதல் மாலை நான்கு மணி பதினான்கு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். புனர்பூச நட்ச புனர்வசு நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை நான்கு மணி பதினான்கு நிமிடம் முதல் இரவு பத்து மணி ஒன்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். புனர்வசு நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு பத்து மணி ஒன்பது நிமிடம் முதல் செவ்வாய்க்கிழமை என்ற அதிகாலை நான்கு மணி இரண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து ததாஸ்து. எல்லோரும் க்ஷேமமாக இருங்கோ, சௌக்கியமாக இருங்கோ, சகல ஐஸ்வர்யத்தோட பிரமாதமாக இருங்கோ.